வணக்கம். ராஜஸ்தானுக்கு நேற்றைய தினம் சென்றிருக்கக்கூடிய மோடி அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து இப்படி சொல்கிறார். அதாவது, என்னுடைய உடம்புல ரத்தம் ஓடலை, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு என்னுடைய உடம்புல குங்குமம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதுவும் கொதி நிலையில் இருக்கக்கூடிய குங்குமம் தான் என் உடம்புல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு மோடி சொன்ன காட்சியை பார்த்தோம். இப்போ உடனடியாக ராகுல் காந்தி சொல்றார், என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்து ஏறத்தாழ ஒரு மாதம் ஆயிடுச்சு, இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இவர்களை கொன்ற பயங்கரவாதிகள் எங்கே அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்டிருக்கார். கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, இன்றைக்கு உலக நாடுகள் நம்முடைய நாடான இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே மாதிரியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை ராகுல் காந்தி சொல்றார். அதற்கு மோடி என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த நேரத்தில் கொஞ்சம் பழசானாலும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி மூன்று பாஜக ஆட்சி காலத்தில் பாராளுமன்றத்தில் பயங்கரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகிறார்கள். அதில் ஒரு மூன்று பேர் அன்றைக்கு ஒரு மூணு பேர் வந்து வெளி வெளியிட்டார்கள். ஆதா தாகா அதில் தாகா சம்திங் ஏதோ ஒரு மூணு பேர். இன்றைக்கு வரைக்கும் அந்த பாராளுமன்ற தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் பிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. நல்லா கேட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்றத்துக்குள்ள சிசிடிவிலாம் இருக்கக்கூடிய இடம், முழுக்க முழுக்க சிசிடிவி இருக்கும். அதில் அவ்வளோ பாதுகாப்பான இடம், இராணுவம் எல்லாம் அவ்வளோ ஒரு ரெண்டு அடுக்கு பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்குள்ளே வந்து தாக்கிய பயங்கரவாதிகளை இன்று வரையிலும் பாஜக பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இதில் அன்னைக்கு என்னன்னா ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க அப்படின்னு பாஜகவுடைய சார்பில் சொல்லப்பட்டது. ஆனால் பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷி என்று சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய மூத்த தலைவரில் நான் கண்ணால் பார்த்தேங்க, ஆறு பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூடுதலாக கபில் சிபல் ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை மக்களுக்கு காட்டுங்க. சரி, மக்களுக்கு காட்டலைன்னா கூட பரவாயில்ல, குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காவது காட்டுங்கள் அப்படின்னு கபில் சிபல் சொன்னார். ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை இன்று வரைக்கும் காட்டலை. அதாவது பாராளுமன்ற வளாகத்தில் மாட்டப்பட்டிருந்த சிசிடிவி, அங்கே எத்தனை பேர் வந்தால், யார் வந்தால், எந்த நேரத்தில் தாக்குதல் நடத்துனாங்க, எவன் எவன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது. அதை இந்த நொடி வரையிலும் பாஜக இந்திய மக்களிடமோ பாராளுமன்ற பிரதிநிதிகளிடமோ காட்டவில்லை என்பதுதான் உண்மை. அன்னைக்கு இந்த விஷயத்தை காங்கிரஸ் கட்சியால் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போக முடிஞ்சதுன்னா இல்லை, அவ்வளோ துணிச்சல் அவங்ககிட்ட அன்னைக்கு இருந்ததுன்னா இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் இன்னைக்கு ராகுல் அப்படி இல்லை. ராகுல் காந்தி ஒவ்வொரு விஷயத்தையாக கேட்டுட்டு இருக்கார். அதனால தான் சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டுங்கன்னு சொல்லும்போது மோடி பயப்படுறார். ஐ நீ வந்து இந்த மாதிரி ஏதாவது போகிற இடத்துல போகிறா, இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு நாட்களை கழிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றார், நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டுங்க, அங்கே எங்களுக்கு பல கேள்விகள் இருக்கிறது, அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் அவர் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கூடுதலாக ஒரு செய்தியை பார்க்க வேண்டியிருக்கு. The strange case of parliament attack அப்படிங்கிற பேரில் பென்குயின் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கக்கூடிய அருந்ததி ராய் எழுதியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான புத்தகம், இந்த பாராளுமன்ற தாக்குதல் குறித்தான புத்தகம். அதில் அவங்க ஒரு பதிமூன்று கேள்விகள் கேட்கிறாங்க.
அந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் இன்று வரையிலும் பாஜக சார்பில் பதில் இல்லை என்பதுதான் உண்மை. ஒன்று பாருங்க, நீங்கள் இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கும் இந்த புல்வாமா தாக்குதலுக்கும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புல்வாமாவில் இறந்து போனவர்களில் பெரும்பாலானவர்கள் பீகாரை சார்ந்தவர்கள். நீங்கள் பீகார் தேர்தலை ஒட்டி தான் அந்த சம்பவம் நடக்குது. பிறகு இறந்து போன அந்த பீகார் இராணுவ வீரர்களுடைய உடலை வைத்து பாஜக எப்படிப்பட்ட அரசியலை செய்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஆறு மாதத்திற்குள்ள பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கு. இப்போ பீகாருக்கும் இந்த ஆர்மிக்கும் பீ ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. ஏன்னா பீகாரில் இருக்கக்கூடிய இப்போ எல்லை பாதுகாப்பு அல்லது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதியிலெல்லாம் கூடுதலாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள், எங்கேருந்து எந்த ரெஜிமெண்ட்லேருந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா பீகார் ரெஜிமெண்ட்லேருந்து தான் போகிறாங்க. அப்போது புல்வாமா தாக்குதலும் பெஹல்காம் தாக்குதலும் நடக்கும்போது நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உடனடியாக அந்த மாநிலம் தேர்தலை சந்திக்கவிருக்கிறது. கடந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இறந்த இராணுவ வீரர்கள் இறந்து போகிறார்கள். மோடி எப்படி பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்படிங்கிறது தெரியும். அந்த தேர்தலில் பீகாரில் என்டிஏ கூட்டணி, மோடியினுடைய கூட்டணி வெற்றி பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இதை ரெண்டையும் இன்றைக்கு ஒப்பிட்டு பல பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்கள், ஜெய்சங்கர் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து நேற்றைய தினம் ஒரு வெளிநாட்டு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறார். பேட்டியில் நீங்கள் பார்க்கணுமே, அவர் திக்கி திணறிட்டு இருக்கார். இப்போ கரண் தாப்பருக்கு மோடி கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டு நிமிஷத்தில் எழும்பி ஓடுற காட்சியெல்லாம் நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் இருக்கும். அதை விட பயங்கரமாக திணறிட்டு இருக்கார். ஒரு கேள்வி கூட அவரால் பதில் சொல்ல முடியல. அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தான் சொல்லிச்சு தான், அதனால தான் நாங்கள் வந்து பாகிஸ்தான் சொன்னதற்கு இணங்க நாங்கள் உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்கிறார். பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டதுன்னா அதுக்கு காரணம் என்ன? அவங்க மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாயிட்டாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க, அவ்வளோ அவங்க அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. அப்படி சொன்ன உடனே இவங்க நிப்பாட்டிடுவாங்களா? அதுவா சரி, அவங்க போதும் நீங்கள் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னது இவங்க நிப்பாட்டுறாங்க அப்படின்னா இதை விட நீ வேற என்ன சொல்றது? பாகிஸ்தானை அந்த அளவிற்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அவர்களை முழுமையாக அது அதை முடக்குவதற்கான எல்லா இடத்தை நோக்கி நகரும் போதும் இல்லை இல்லை நீங்கள் நிப்பாட்டுங்கன்னு சொல்லும்போது இவங்க உடனே நிப்பாட்டுறாங்களாம். யார்கிட்ட போய் சொல்றது தெரியல. அந்த அளவிற்கு அவர் வந்து இந்த மாதிரியான பேட்டிகளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்ற நீங்கள் பார்க்கலாம், ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்காரு? ஏதோ ஒரு ஏழாவது முறையாக எட்டாவது முறையாக வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. போட்டு நான் தான் இந்த போரை வந்து நிறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறேன். இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கு மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எதிர்க்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். எல்லாரையும் வெளியே தூக்கி போட்டுட்டு பல்வேறு சட்டங்களை இயற்றி கொண்டிருந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். எந்த நேரத்திலும் எதிர்க்கட்சியை சார்ந்த பாராளுமன்றம் உறுப்பினர்களுக்கு பாஜக மரியாதை கொடுத்ததாகவே இல்லை. பாராளுமன்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு ஜனநாயகம் மிகப்பெரிய சிக்கல்ல இருக்குது. ஆனால் இன்றைக்கு மோடி என்ன பண்ணிருக்கார், மோடியும் பாஜகவும் என்ன பண்ணிருக்கு, எதிர்க்கட்சி எம்பிக்களை வெளியே அனுப்ப வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளிடம் மண்டியிட்டு இருக்கிறார்கள். ஏன்னா மோடியாலோ ஜெய்சங்கராலோ இந்த பிரச்சனையை அவங்களால சரியா தீர்க்க முடியல. அவங்க நினைச்ச மாதிரி எதுவும் பண்ண முடியல. இப்போ எதிர்க்கட்சி எம்பிக்கள்கிட்ட உதவியை கேட்குறாங்க. இப்போ அவர்கள் வழியாக இன்றைக்கு ஒரு ஏழு குழுக்கள் அமைத்து அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றமும் விடை கிடைக்காத கேள்விகள் ஏராளமாக இருக்கிறது. அதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய இது கிடத்துல வந்துட்டு மோடி இருக்கிறார். அதனால தான் ராகுல் காந்தி ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டு இருக்கார். அவர் நினைச்சிட்டு இருக்கலாம், மோடி ஏன் ராகுலை பார்த்து இவ்வளோ பயப்படுறாரு, ஏன் ஆர்எஸ்எஸ் இவ்வளோ பயப்படுது? ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஐ ஆர்எஸ்எஸ்னுடைய மக்கள் விரோத செயல்களை அவர் தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்ன்றதான் உண்மை. இப்போ இவ்வளவு நாள் நடந்தது, இவ்வளவு சம் சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆகுது, இன்னமும் அந்த பயங்கரவாதிகள் எங்கே? சில வரைபடங்கள் எல்லாம் வெளியிட்டார்கள் அல்லவா, இன்னமும் எங்கே? ஏன் பிடிக்கல அவங்கள அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, இவங்க சொன்னதுனால தான் வந்து நாங்கள் நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் மத்தியஸ்தம் வைத்தேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு. இது எல்லாத்திற்கும் பொறுப்பாக மோடி பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? ஆனால் எதுக்கும் பதில் சொல்லாமல் இருக்கிறார். எதுக்குமே பதில் சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, இதோ ராஜஸ்தானில் போயிட்டு என்னுடைய உடம்புல வந்து ரத்தம் ஓடலை, என்னுடைய உடம்புல சிந்தூரம், கொதிநிலையில் இருக்கக்கூடிய சிந்தூரம், கொதிக்கக்கூடிய சிந்தூரம் தான் ஓடிட்டுருக்கு. இதே மோடி தான் குஜராத்தில் போய் என் உடம்புல ரத்தம் ஓடல, பைசா தான் ஓடிட்டுருக்குன்னு. குஜராத்திகள் பைசா அப்படிங்கிற விஷயத்தில் பைசா சம்பாதிக்கிறது இப்படிங்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணி பேசுகிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பேசிகிட்டு இருக்கார். எப்படி இருந்தாலும் ராகுலுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் மோடியும் ஒரு நாள் இல்லை என்றால் இன்னொரு நாள் மக்கள் மத்தியில் பதில் சொல்லியே ஆக வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.